இரண்டு நாள் பயணமாக தமிழகத்திற்கு வருகை தந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் மரக்கன்றை நட்டார். அப்போது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, மாநில சமூக நலத்துறை மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் உடனிருந்தனர். இமயமலையின் இந்திய பகுதியில் நானூறுக்கும் மேற்பட்ட பனிப்பாறை ஏரிகள் விரிவடைந்து வருவதாக மத்திய நீர் ஆணையம் தெரிவித்துள்ளது. இமயமலையின் இந்திய பகுதியில் மொத்தம் அறுநூற்று எண்பத்தோரு பனிப்பாறை ஏரிகள் உள்ளன. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் நானூற்று முப்பத்தி இரண்டு பனிப்பாறை ஏரிகள் விரிவடைகின்றன. இந்த பகுதிகளில் பனிப்பாறை ஏரிகள் விரிவடைவதால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் பெரும் சேதம் ஏற்படும் ஆபத்துள்ளதாக மத்திய நீர் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஆலோசனை நடத்தினார். இதில் மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், கட்சியின் மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, கேசவ விநாயகம் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பாஜக அகில இந்திய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன், மத்திய அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து இந்த சந்திப்பின் போது விரிவாக ஆலோசனை நடத்தப்பட்டது. மேலும் தமிழ்நாட்டில் கூட்டணியை வலுப்படுத்துவது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரக் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் பணியாளர் தாக்கப்பட்டதற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக் கோரி தொடரப்பட்ட வழக்கு மீதான விசாரணையில் ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் தாக்கப்படுவது ஏற்கத்தக்கது அல்ல என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் ஆம்புலன்ஸ் பணியாளர் தாக்கப்பட்டது தொடர்பாக எடுத்த நடவடிக்கை பற்றி டிஜிபி பதில் மனு தாக்கல் செய்யவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பரவி வருவது சாதாரண இன்ஃபுளுன்சா ஏ காய்ச்சல் மட்டுமே என சுகாதாரத்துறை விளக்கமளித்துள்ளது. காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட ஐம்பது சதவீதம் நோயாளிகளுக்கு இன்ஃபுளுன்சா ஏ வகை பாதிப்பு மட்டுமே உள்ளது எனவும் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் நாள்தோறும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிகிச்சை பெற்று வருவோருக்கு சளி, இருமல், தொண்டைவலி, உடல் சோர்வு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. தமிழகத்தில் இன்றும் நாளையும் காய்ச்சல் தொடர்பாக மருத்துவமனைகளில் சுகாதாரத்துறை ஆய்வு நடத்தி வருகிறது. முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வட்டார மருத்துவமனைகள் ஆகியவற்றில் காய்ச்சல் பாதிக்கப்பட்டவர்களின் இரத்த மாதிரிகளை எடுத்து ஆய்வு நடத்தப்பட உள்ளது.
ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஆயிரத்து நானூற்று பதினொன்றாக உயர்ந்துள்ளது. மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் நங்கர்ஹார் மாநிலத்தை மையமாக கொண்டு பாகிஸ்தான் எல்லையை ஒட்டிய பகுதியில் நேற்று ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி மூன்றாக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் பலமுறை நில அதிர்வுகளும் உணரப்பட்டன. ஆவின் பால் தாமதமாக விநியோகம் செய்யப்பட்டதால் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனை நோயாளிகளும் பொதுமக்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். வேலூர் அடுத்த சத்துவாச்சாரியில் உள்ள ஆவின் பால் பண்ணையில் இருந்து வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு முகவர்கள் மூலம் நாள் ஒன்றுக்கு சுமார் ஒரு லட்சம் லிட்டர் பால் விநியோகிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணிக்கு விநியோகிக்க வேண்டிய பால் ஏழு மணி வரை சில பகுதிகளுக்கு செல்லவில்லை. பால் பாக்கெட்டுகளை அடுக்கிக் கொண்டு செல்லப்படும் டப்பாக்கள் இல்லாததால் இரண்டு மணி நேரம் பால் தாமதமாக எடுத்துச் செல்லப்பட்டதாக ஆவின் பால் பொது மேலாளர் இளங்கோவன் விளக்கம் அளித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரை அடுத்த தாளிக்கல் பகுதியில் உள்ள ஏரிக்கு குளிக்கச் சென்ற பள்ளி மாணவர்கள் மூன்று பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியைச் சேர்ந்த விஜயகாந்த் என்பவரின் மகன்கள் அமுதன், சுதன் ஆகியோர் அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். இவர்கள் இருவரும் அதே பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் இளஞ்செழியனுடன் சேர்ந்து அங்குள்ள ஏரிக்கு குளிக்கச் சென்றனர். நீண்ட நேரமாகியும் மூன்று பேரும் வீடு திரும்பாததால் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் வெகுநேர தேடுதல் வேட்டைக்குப் பிறகு சிறுவர்கள் மூன்று பேரின் உடல்களையும் மீட்டனர்.